அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் முந்நூற்றி இருபத்தொம்போது நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதினாலு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதினாலு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி ஒன்பது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தஞ்சு ஜீரோ ஆறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி ஆறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஆறு. அஞ்சாம் நம்பர் ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது அறுநூற்றி ஐம்பத்தொன்று. ஆறாம் நம்பர் ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. அறுநூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதினாலு நூற்றி எழுபத்தொம்போது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி எழுபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி ஒன்பது. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி இருபத்தேழு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. இரநூத்தி இருபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி நாற்பத்தாறு எண்பத்தி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி எண்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தி மூணு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ நாற்பத்தாறு. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது ஜீரோ நாற்பத்தாறு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தாறு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தொன்று முப்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி முப்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி நாலு. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி பத்தொம்பது. ஒன்றாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் இருக்குது. நூற்றி பத்தொம்பது பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி பத்தொம்பது பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூத்தொன்று ஐம்பத்தொன்று. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி ஐம்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி ஒன்று. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி நாற்பது. ஒன்றாம் நம்பர் ஏ போல் பாஸ் இருக்குது நூற்றி நாற்பது பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பது பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி அறுபது அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ அறுபது நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபது. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஏழு தொண்ணூத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு. ஏழாம் நம்பர் ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி அறுபத்தாறு. ஏழாம் நம்பர் ஏ போலியும் ஆறாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸாக இருக்குது. எழுநூற்றி அறுபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஜீரோ பதினாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ பதினாலு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பதினாலு. இதில் ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி அறுபத்தொன்று. ஒன்றாம் நம்பர் சி போலில் பாஸ் இருக்குது ஜி ஐநூற்றி அறுபத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தி நாலு ஐநூற்றி அறுபத்தொம்போது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி அறுபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தொன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ ஏழு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ ஏழு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பது மூணு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தொன்று எட்நூற்றி அறுபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தெட்டு. ஆறாம் நம்பர் அடுத்து வின்னிங் நம்பர் பாஸ் இருக்குது ஜீரோ நாற்பத்தாறு. ஆறாம் நம்பர் சி போல் பாஸ் இருக்குது ஜீரோ நாற்பத்தாறு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தாறு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தொன்று முப்பத்தி நாலு. இதில் கடைசி இருக்கிற நம்பர் நூற்றி முப்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி நாலு.
அடுத்தது இரநூத்தி எழுபத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி பதினாலு அறுபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி எண்பது. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது இரநூத்தி எண்பது பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பது பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று இருபது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபது. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூத்தாறு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூத்தாறு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தெட்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூத்தாறு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஆறு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தி ரெண்டு இரநூத்தி எழுபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி எழுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி நாலு. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி பதினேழு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது எட்நூற்றி பதினேழு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி பதினேழு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தெட்டு எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு. அடுத்தது நானூற்றி நாற்பது பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பது பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தி நாலு எழுநூற்றி அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபது. இதில் ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது முந்நூற்றி முப்பத்தேழு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது முந்நூற்றி முப்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பத்து எட்நூற்றி எழுபத்தி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி எழுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தி மூணு. இதில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் இன்றைக்கான ரிசல்ட் எட்நூற்றி எண்பத்தேழு. எட்டாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு. எட்நூற்றி எண்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூத்தொன்று எட்நூற்றி இருபத்தி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி இருபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தி மூணு. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் பென்னி சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது இருபத்தி மூணாம் தேதி monsoon Bumper B R நூற்றி நாலாவது ட்ரா எப்படி வரப்போகுது, பம்பர் லாட்ரி எப்படி வரப்போகுதுன்னு பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டு மணிக்கு ரிசல்ட் வரப்போகுது. இதோட ப்ரைஸ் மணி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அதாவது அதாவது பத்து கோடி ரூபாய், சரிங்களா? டிக்கெட் ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா monsoon பம்பரோட பென்னி சார்ட் வச்சு எப்படி எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது பென்னி சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பென்னி சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பதிமூணு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு நம்ம மாதம் பதினாலாயிரம். ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து பதினோரு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சு நம்ம மாதம் பதினாலாயிரம். ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து பதிமூணு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு நம்ம மாதம் பதினாலாயிரம். ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் ஏ வந்து ஒரு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் பி போர்டு ஒரு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் சி போர்டு முப்பத்தாறு நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு நாலாம் நம்பர் ஏ வந்து ரெண்டு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி வந்து ரெண்டு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி வந்து பதிமூணு நாள் ஆச்சு. ரெண்டு நாள் ஆச்சு மாதம் பதினாறு. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து பதினோரு ஆச்சு. நாலு நாள் ஆச்சு மாதம் பதினாறு. அஞ்சாம் நம்பர் பி வந்து பதினெட்டு நாள் ஆச்சு. ஒரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் சி வந்து பதினேழு நாள் ஆச்சுன்னு ஒரு பதிமூணு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். ஆறாம் நம்பர் ஏ வந்து அஞ்சு ஆச்சு. ஆறாம் நம்பர் பி வந்து பதினோரு ஆச்சு. நாலு நாள் ஆச்சு மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி வந்து நாலு ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ வந்து நாலு ஆச்சு. ஏழாம் நம்பர் பி வந்து ஏழு நாள் ஆச்சு. ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஏழாம் நம்பர் சி வந்து இன்றைக்கி முன்னி கொடுத்துட்டாங்க. எட்டாம் நம்பர் ஏ வந்து இன்றைக்கி எட்டு நாள் ஆச்சு. அதாவது இன்றைக்கி முன்னி கொடுத்துருக்காங்க. எட்டாம் நம்பர் பி போல் இன்றைக்கி முன்னி கொடுத்துருக்காங்க. எட்டாம் நம்பர் சி போல் வந்து ஏழு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து இருபத்தோரு நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு ஒன்பது நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் பி வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஒன்பது நம்பர் சி வந்து பாஞ்சு நாள் ஆச்சு. மாதம் பதினாலு ஆச்சு. ஜீரோ பார்த்தோன்னா ஏ வந்து எட்டு நாள் ஆச்சு. ஒரு வாரம் தான் அனுப்பிடுது. ஜீரோ பார்த்தோன்னா பி வந்து நாலு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோன்னா சி வந்து ரெண்டு நாள் ஆச்சு. இன்றைக்கான ரிசல்ட் ஏ போல் எட்டாம் நம்பர், பி போல் எட்டாம் நம்பர், சி போல் ஏழாம் நம்பர். அதாவது எட்டு எட்டு ஏழு இன்றைக்கான ரிசல்ட். நேற்று பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தேழுன்னு கொடுத்துருந்தாங்க. ஏழாம் நம்பர் சி போலில் வந்த நம்பர் அப்படியே தூக்கி கொடுத்துருக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக மூணு நாளாக பார்த்தோம்னா டபுள்ஸ்லேயே இறக்கிக்கிறாங்க. நாலாம் நம்பர், மூணாம் நம்பர், எட்டாம் நம்பர். இதுக்கு முன்னாடி டபுள்ஸில் இந்த மாதம் ஃபுல்லாகவே கொடுத்துருக்குறாங்க ஏகப்பட்ட டைம். இங்கே பாருங்கள், அடுத்துக்கு முன்னாடி ஜீரோ டபுள்ஸில் வந்திருக்கு எழுநூற்றி அறுபத்தாறு. ஆறாம் நம்பர் டபுள்ஸ் வந்திருக்கு நூற்றி பத்தொம்பது. ஒன்றாம் நம்பர் டபுள்ஸ் வந்திருக்கு. அடுத்து இரநூத்தி இருபத்தேழு ரெண்டாம் நம்பர் டபுள்ஸ் வந்திருக்கு. ஒன்றாம் நம்பர் டபுள்ஸ் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள் அறுநூற்றி அறுபத்தேழு ஆறாம் நம்பர் டபுள்ஸ் வந்திருக்கு. நானூற்றி நாற்பத்தொன்று நாலாம் நம்பர் டபுள்ஸ் வந்திருக்கு. மாத தொடக்கத்தில் தொடர்ச்சியாக மூணு நாள் டபுள்ஸில் கொடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக மூணு நாள் டபுள்ஸில் கொடுத்துருக்குறாங்க நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா மறுபடி என்ன நம்பர்கள் பெண்டிங் சார்ட் படி வராமல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது ஒன்றாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ஒன்றாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், இந்த மூணு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். ஏன்னா அந்த மூணுமே பார்த்தோம்னா மாதத்தில் பாதி நாள் தாண்டி போயிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நாள் பார்த்தோம்னா ஒன்பது நாள் ஆச்சு, ஒரு மாதம் மாதிரி இந்த மூணு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் ரெண்டாம் நம்பர், சரிங்களா? ரெண்டாம் நம்பர், ஆறாம் நம்பர், அஞ்சாம் நம்பர். பி சி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது மூணாம் நம்பர், சரிங்களா? மூணாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஒன்றாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. அனைத்து நண்பர்களும் monsoon பம்பரில் வெற்றியடைய நம்முடைய வாழ்த்துக்கள் நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா.